ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பீர் வந்து செய்கிறதெல்லாம் பார்த்தா கூடிய விரைவில் வந்து என்னையுமே வந்து தூக்கிறதுக்கு தான் வந்து பிளான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி டி டுவெண்ட்டி கேப்டனான suryakumar yadav பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கிட்ட வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். தற்சமயம் வந்து இந்தியா வந்து ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்தை வந்து முடிச்சிருக்காங்க. அதில் வந்து ஓடிஐ சீரியஸ் வந்து நம்ம கையை விட்டு போனாலுமே கூட டி டுவெண்ட்டி சீரியஸில் ரெண்டு போட்டி வந்து மழையினால் நடக்கலை. மீதி இருக்க மூணு போட்டியில் ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் நம்ம இந்தியா வந்து தொடரை வந்து ஜெயிச்சிருக்கோம். இன்னொரு புறம் வந்து நம்ம சூரியகுமார் யாதவினுடைய டி டுவெண்ட்டி கேப்டன்சி அப்படின்னு பார்த்தோன்னா வின்னிங் பர்சன்டேஜ் வந்து எழுபத்தெட்டு புள்ளி பன்னெண்டு வச்சிருக்காரு. இது வரைக்கும் வந்து முப்பத்தி ரெண்டு கேம்ஸில் வந்து கேப்டனாக இருந்து இருபத்தஞ்சு கேமில் இந்திய அணிக்கு வந்து வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, ஸ்ரீலங்காவுக்கு எதிராக, பங்களாதேஷுக்கு எதிராக, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக, இங்கிலாந்துக்காக எதிராக, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அணிகளுக்கு எதிராக நம்ம இந்திய அணிக்கு வந்து வெற்றியை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி முதல் இந்திய கேப்டன், அதாவது தோ தோல்வியே பார்க்காம ஒரு ஆறு பைலேட்ரல் சீரியஸில் வந்து தொடர்ந்து வந்து சீரியஸ் வெற்றியை கொடுத்த ஒரு கேப்டனாக suryakumar yadav வந்து இருக்கார். பட் இப்போதைக்கு வந்து இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க இந்த சமயத்தில் சம்மந்தமே இல்லாமல் இடையில வந்து சொருகுன மாதிரி கில்லை வந்து உள்ளே கொண்டு வராங்க. டெஸ்ட்டுக்கும் ஓடிஐக்கும் கில்லை கேப்டனாக போட்டுட்டு சூரியகுமார் யாதவை டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டை பார்த்துக்க சொல்லிட்டு அடுத்து நடக்க போகிற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வரைக்கும் அவர் தலைமையில் ஒரு டீம் வந்து ஸ்ட்ராங் பண்ணலாம். அப்போ ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் இவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அடுத்து suryakumar yadav, Tilak Varma, அந்த மாதிரி வந்து யங்ஸ்டர்ஸ் வரிசையாக வந்து வருவாங்க. அப்போ இவங்களை வச்சு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு வந்து ரெடி பண்ணலாம். சம்மந்தமே இல்லாமல் கில்லை வந்து மூணு ஃபார்மேட்டுக்கும் கேப்டனாக போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரை கொண்டு வந்து டி டுவெண்ட்டிக்குள்ளே ஆட வச்சுட்டு இருக்காங்க. அவர் உள்ளே வந்தோன்னா சஞ்சு சாம்சனோட இடம் வந்து காலி ஆயிடுச்சு. இப்போதைக்கே பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, கில்லுக்கு இருபத்தாறு வயசு தான். அப்போ suryakumar yadav இன்னும் அடுத்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரைக்கும் மட்டும்தான் ஆட போறாரு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவரே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவார். அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து சுதந்திரமாக செயல்பட விடாமல் கில்லுக்கிட்ட வைஸ் கேப்டனே வந்து கொடுத்து ஒரு நெருக்கடியை கம்பீர் வந்து ஏற்படுத்திக்கிட்டே தான் வந்திருக்காரு. இப்போ இதை வந்து குறிப்பிட்டு தான் நம்ம ஸ்கையுமே வந்து ரோஹித் சர்மா கிட்ட எமோஷனலாக வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து ஸ்கை ஸ்கை வந்து என்ன சொல்கிறாருன்னா, கம்பீர் வந்து தொடர்ந்து என்னை ஓரங்கட்ட தான் வந்து பார்க்குறாரு. எப்போ வேணாலும் என்கிட்ட இருந்து பொறுப்பை வந்து தூக்கலாம். பட் வந்து கேப்டன் பொறுப்புக்காக நான் வந்து ஆடலை, டீமுக்கு வந்து வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து விருப்பப்படுறேன். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வந்து திரும்ப நம்ம வந்து வாங்கணும், அந்த ஒரு டீமில் நானும் இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா கிட்ட ஸ்கை வந்து எமோஷனலாக பேசியிருக்காரு. நன்றி.